வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டே இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம காளியம்மா சிவனாண்டி முத்துவேலின் தோலை உரிச்சி வந்து ஊர்க்காரங்க வெளுத்து எடுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ரேவதிக்கு ராஜாவை பிரிஞ்சு இருக்க முடியலை. இனி வந்து நான் வாழதே வேஸ்ட்டு, எனக்கு வந்து கணவர் ராஜா, நான் அவரோட இப்போ தான் சேர்ந்து வாழ ஆரம்பித்தேன். இப்போ எங்கள் அம்மா வந்து அவங்க பிடிவாதத்தால் எங்களை பிரிச்சுட்டாங்க. இனி நாங்கள் ஒன்று சேர வாய்ப்பு இல்லை. ஏன்னா எங்கள் அப்பாவோட குடும்பத்தில் குடும்பத்தை என்ன வந்து எங்கள் அம்மா அவ்வளோ கோபத்தோடு வச்சுட்டு இருக்காங்க. எங்கள் பாட்டி கூடவே எங்கள் அப்பாவை சேர விடாமல் தாயும் பிள்ளையும் பிரித்தவங்க. அப்படி இருக்க நேரம் எங்களை எங்கே சேர்க்க போகிறாங்க? இனி உயிரோடு இருக்கக்கூடாது, ராஜா இல்லாத உலகத்தில் நான் வாழக்கூடாது அப்படின்னு வந்து தவறான முடிவை நம்ம ரேவதி வந்து எடுக்கிறாங்க. நம்ம ராஜா சாமுண்டேஸ்வரியை காலில் வந்து விழுறாங்க. இந்த பாருங்கத்தை என்னை மன்னிச்சிருங்க, ஆனால் என்னையும் ரேவதியை மட்டும் பிரிச்சிடாதுங்க அப்படின்னு வந்து எவ்வளவோ கெஞ்சி பார்த்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு மனம் வந்து இறங்கவே இல்லை. நம்ம ரேவதிக்கு தவறான முடிவால் ஆடி போய் நிற்கிறாங்கங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்டுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னா ஊர் மக்கள் வந்து பாம் இருக்கிற வந்து நம்ம ராஜா வந்து சொல்லுறாங்க. அந்த இக்கட்டான சூழ்நிலையில தான் நான் இந்த முடிவை வந்து அத்தைக்கிட்ட நான் தான் ராஜ சேதுபதியோட பேரன்னி சொல்லும்படியாக ஆயிட்டு, இங்கே எங்கேயோ பாம்பு இருக்குது, காளியம்மா சிவனாண்டி முத்துவேல் தான் மறைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்பும்படியாக இல்லை. கும்பாபிஷேகத்தை குமைக்க நீ கரெக்டாக நீங்கள் அந்த நேரம் உண்மையை சொல்லிங்க அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. இப்போ ஊர் மக்கள் முன்னாடி அந்த பாம்பை வந்து எடுத்து காட்டணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா தேடுதல் வேட்டையில் அந்த பாம் கண்ணில் படுது. அதோட ஊர் மக்கள் அரண்டு போகிறாங்க. அந்த பாம்பை எடுத்து அப்படியே தூக்கி தள்ளி எறிகிறாங்க. அது அங்கே போய் வெடிக்குது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த சிவனாண்டி முத்துவேலு காளியம்மா தானே, இவங்கள நாங்கள் விட போகிறதில்ல அப்படின்னு வந்து ஊரில் உள்ள லேடிஸ் பட்டாளம் எல்லாம் கங்கணம் கட்டிட்டு காளியம்மா வீட்டுக்கு போய் அடி அடி அடின்னு வெளுத்து எடுத்து உன்னை தோலை உரித்து உன்னை மொட்டை அடித்து கழுத மேலே ஏற்றி ஊரை சுற்றணும், அப்போ தான் வந்து உருப்படம் அப்படின்னு வந்து இழுத்துட்டு போகிறாங்க. அதே கணம் பார்த்தானா நம்ம சிவனாண்டியும் காளிய முத்துவேலும் வந்து சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. சித்தப்பா ஒரு வழியாக இந்த ராஜாவோட கதையை முடிச்சாச்சு. இனி சாமுண்டேஸ்வரி குடும்பத்தில் அவன் இருக்க மாட்டான். ஈஸியாக சாமுண்டேஸ்வரியை பழி வாங்கிடலாம். கும்பாபிஷேகமும் நம்ம நினச்சது மாதிரி நடக்க முடியாது, நடக்காதவாறு பண்ணிட்டோம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து சொன்ன நேரம், ஆமாமோனே இப்போ தான் இந்த டிரைவர் பயலுக்கு சரியான வேட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்க நேரம் தான் ஊர் மக்கள் வந்து ஜென்ஸு எல்லாரும் சேர்ந்து நம்ம சிவனாண்டி முத்துவேலு கதவு தட்டுறாங்க. உங்கள் சுயநலத்துக்காக ஊரில் உள்ள எல்லா மக்களையும் வந்து கொல்லணும்னு முடிவு எடுத்துட்டீங்களா, கோயிலில் பாம்பு வச்சது நீங்கள் தானே, இப்போ நல்லாவே தெரியுது, நாங்கள் இல்லை அப்படின்னு எல்லாம் நவுட்டி பார்க்குறாங்க. இவங்க நவுட்டல் மலைப்பல் எல்லாமே செல்லுபடியாகாமல் போயிடுதுன்னு சொல்லலாங்க. ஒரு கட்டத்தில் ஊரில் உள்ள ஜென்ஸ் எல்லாம் சேர்ந்து சிவனாண்டி முத்துவேலுக்க தோலை உரிச்சி, உங்களால் இப்போ கும்பாபிஷேகம் நடக்கலை, ஊரில் எல்லா மக்களுக்கும் எவ்வளோ பெரிய ஆபத்து வந்திருக்கும், நல்ல வேளை ராஜசேதுபதியோட பேரை அந்த பாபை கண்டுபிடிச்சி வந்து தூக்கி அப்புறப்படுத்திட்டார், இல்லைன்னா இப்போ என்ன நடந்திருக்கும், உங்களுக்கு சாவு பயத்தை நாங்கள் காட்டி தரண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிவனாண்டி முத்துவேலுக தோலை உரிக்கிறாங்க. தர தர தரன்னு இழுத்து சாவு பயத்தை காட்டி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டில் நம்ம ரேவதி அப்படியே கவலையாட்டு இருக்காங்க. என்ன ரேவதி ஏன் இப்படி இருக்கா, அப்போ இந்த டிரைவர் பயலுக்கு குட்டி இப்போ தெரிஞ்சிட்டுல அவன் நம்ப வச்சு கழுத்தரிச்சிருக்கான் கழுத்தறுத்திருக்கான், இனி நீ வந்து வேற உனக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. என்னவா வேற கல்யாணமா, என் மனசில் ராஜா மட்டும்தான் இருக்காரு, அவரை மட்டும்தான் நான் நினச்சிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம பரமேஸ்வரி பாட்டியும் நம்ம ராஜாவும் அப்படியே அழுது புறங்க புலம்புறாங்க. என் பையனோட இந்த வாழ்க்கையாவது நிலைச்சிருக்கோன்னு நினச்சேன், ஆனால் இப்படி என் மருமக அதையும் வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணி ரேவதி இவன் மேலே எவ்வளோ ஆசை வச்சுருந்தா அதெல்லாம் இப்போ முறிச்சு எடுத்து தர தரன்னு அழுத்து இழுத்துட்டு போயிட்டால, எங்கள் மேலே உள்ள கோபத்தில் இந்த சின்னஞ்சிறுசுக என்ன பாடுபட்டு அவங்கள இப்படி வந்து பிரிச்சுட்டாளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல அழாங்க. அப்போது நம்ம ராஜா சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் கவலைப்படாதுங்க, கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் சேருவோம். ஜ ஜோசியர் வந்து சொல்லியிருக்காரு, ரோஹிணிக்கு வந்து எப்போ குழந்தை பிறக்குதோ பிறக்க போகுதோ அப்போ ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், நீங்கள் கவலைப்படாதுங்க, அப்போ நாங்கள் சேர்ந்துக்கிடுவோம் பாட்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல எவ்வளவோ ஆறுதல் சொல்லி பார்க்குறாங்க. நம்ம பரமேஸ்வரியோட பாட்டியோட மனசு ஆறுதல் படவே இல்லை. நம்ம ராஜா நினைக்கிறாங்க, நம்ம ரேவதி நம்ம இல்லாமல் கஷ்டப்படுவா, எப்படியாவது சாமுண்டீஸ்வரி அத்தை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து ரே நேர் நேராக வந்து சாமுண்டீஸ்வரி அத்தை வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு வந்து அங்கே போய் அத்தை அப்படின்னு வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தான் வந்தேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. மன்னிப்பான்னு ஒரு காலம் மன்னிக்க மாட்டேன், நீ போ இங்கேருந்து அப்படின்னு வந்து விரட்டி விடுறாங்க. நம்ம ரேவதி பார்த்துட்டே இருக்காங்க. அம்மா என் மனசில் ராஜா மட்டும்தாம்மா இருக்காரு, நான் வந்து அத்தை பையன்னு தெரிஞ்ச பிறகுதாம்மா அளவுக்கு அதிகமாக விரும்புனேன், எனக்கு வந்து அவர்தாம்மா வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அதெல்லாம் முடியாது, இப்போ போறியா இல்லையா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ருத்ர தாண்டவம் ஆடி நம்ம ராஜாவை வெளுத்து விடுறாங்க. அம்மா இப்படியெல்லாம் நீ சொன்னா கேட்க மாட்ட, எனக்கு ராஜா எவ்வளோ முக்கியம்னு நான் சொல்லி பார்த்தாச்சேம்மா, நீ கேட்க மாட்டேங்க, ஆனால் அப்பாவையும் பாட்டியையும் வர நீ சேர விடலை, அவ்வளோ பெரிய பாவத்தை நீ செய்துட்டு இருக்க, அப்படி இருக்க நேரம் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் நீ எப்படிம்மா சேர்த்து வைப்ப, ஒரு காலத்துலேயும் சேர்த்து வைக்க மாட்ட, உன் பிடிவாதம் எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ என் கணவர் இல்லாத உலகத்தில் நான் மட்டும் தனியாக எதுக்குமா உன் கூட இருக்கணும், நான் அது இப்படியெல்லாம் இருக்க மாட்டேன், நான் ராஜாவை பிரிஞ்சு கஷ்டப்படவும் விரும்பலை, நான் இந்த உலகத்தை விட்டே போகிறேம்மா, நீ வந்து நல்லா உன் பிடிவாதத்தோடு கொண்டுட்டு நல்லா இரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரேவதி வந்து ஒரு தவறான முடிவை வந்து எடுக்காங்கன்னு சொல்லலாம்.
நம்ம ரோஹிணி பார்த்துறாங்க. அம்மா ரேவதி வந்து தவறான முடிவை எடுத்துட்டு உயிருக்கு போராடிய நிலையில இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதறி சொல்கிறாங்க. இதை கேட்டது நம்ம சாமுண்டேஸ்வரி அழுது புரண்டு ஹாஸ்பிட்டலுக்கு ரேவதியை தூக்கிட்டு ஓடுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இந்த நியூஸ் வந்து நம்ம ராஜாக்கும் ப பரமேஸ்வரி பாட்டிக்கும் வந்து தெரிய வருது. நம்ம ரேவதி இப்போ தான் குண்டடிப்பட்டு வந்து காப்பாற்றி கொண்டு வச்சிருந்து அதுக்கு பிறகு இப்படி ஒரு தவறான முடிவா, எப்பா கடவுளே என்ன என்னென்ன கவலையெல்லாம் என் குடும்பத்துக்கு கொடுப்ப அப்படின்னு வந்து அந்த இடத்துல பதறி அடித்து நம்ம பரமேஸ்வரி பாட்டியும் ராஜாவும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படியே வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. உயிருக்கு போராடிய நிலையில் நம்ம ரேவதி வந்து துடி துடிச்சு இருக்காங்க. நம்ம ராஜா ராஜா சொல்கிறாங்க, சாமுண்டேஸ்வரி உன்னோட பிடிவாதம் மாப்பிள்ளைக்கு மேலே நம்ம ரேவதி எவ்வளோ உயிரையே வச்சுருந்தா, அவங்க ரெண்டு வார்த்தையும் பிரித்து இப்போ நீ வந்து உன் பொண்ணோட நிலைமையை பார்த்தியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆமாம், நான் தப்பு பண்ணிட்டேன், என் பொண்ணோட வாழ்க்கையை நான் நினச்சி பார்க்கல, அவள் மனசில் இருக்க எண்ணத்தை நான் நினச்சி பார்க்கல, என்னோட பிடிவாதத்தால் என்னோட சுயநலம் க என்னோட பிடிவாதம் இதுதான் எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கையை பறிக்க போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்கலங்கி நிற்கிறாங்க. நம்ம ராஜா வந்து நம்ம ரேவதியை வந்து போய் பார்க்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிய மனசில் வந்து கோபம் இல்லை, என் பொண்ணு எப்படியாவது வந்து கடவுள் புண்ணியமாக வந்து குணமாகி வந்துட்டா போதும் அப்படின்னு வந்து கண்கலங்கி நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம சந்திரகலா வந்து எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுறாங்க. அக்கா உன் டிரைவர் மாப்பிள்ளை எதுக்குக்கா இப்போ இங்கே வாரான், அவன் வரக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. போடி, என் பொண்ணோட உயிரே போக போகுது, இப்போ அவரை வந்து பார்த்துட்டு வேணா போகட்டும், இப்போ வந்து நான் என் பிடிவாதத்தெல்லாம் விட்டுட்டேன், என் பிள்ளையோட வாழ்க்கையே இல்லைன்னு சொல்ல நேரம் எனக்கு என்ன கோவம் வேண்டியது கிடக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா திருந்த போகிறது இல்லை, இப்போ வந்து பழையபடி வந்து அவள் வந்து இந்த டிரைவர் மாப்பிள்ளையே நம்பிடுவா போல இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இவனை வந்து ஒட்டக்கூடாது அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தா இவன் ஏன் ஒட்ட ஒட்ட வாரான் அப்படின்னு வந்து கோவப்படுறாங்கங்க சந்திரகலா.